தம்பி தங்கைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் தான் வந்து உலக நாடுகளுக்கு வந்து இன்னும் எங்கேயுமே போகல. ஆனா என்னோட வீடியோஸ் வந்து நிறைய உலக நாடுகள்ல இருக்க தமிழர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. ஸோ அதிகமா பாக்குற நாடு எதுன்னு பார்த்தோம்னா ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் யூஏஇ, அதுக்கப்புறம் பிரான்ஸ், அதுக்கப்புறம் மலேசியா. ஸோ இந்த கண்ட்ரீஸ்லாம் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதை விட முக்கியமா உள்ளூர் மக்கள். இப்பதான் நான் வந்து மேரேஜ்க்கு, தங்கச்சி மேரேஜ்க்காக வந்து போயிட்டு வந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து குட்டீஸ்ல இருந்து பெரியவங்கல இருந்து எல்லாருமே வந்து என்னோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு. நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து பாக்குறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ சொன்னதுல வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனா வந்து வீடியோஸ் பாக்குறேன்னு தான் சொன்னீங்க தவிர, பட் நல்லா இருக்கா நல்லா இல்லையா எப்படி பண்ற அப்படின்றத ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் தான் வந்து சொன்னீங்க. ஸோ இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ அதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய நான் வந்து சப்போஸ் இன்னும் நல்லா இதுல வந்து இம்ப்ரூவ் ஆகி வளர்ச்சி அடைறேன் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிராம மக்களுக்கு வந்து ஏதாவது நான் நல்லது செய்யாம நான் கண்டிப்பா வந்து போக மாட்டேன். கண்டிப்பா நல்லது செய்வேன். அண்ட் உங்களுக்கே அது வந்து தெரியும், சாந்தி வந்து கண்டிப்பா ஏதாவது நம்ம பிள்ளைங்களுக்குலாம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பண்றனோ இல்லையோ, நம்ம குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு அவங்களோட கல்விக்கு இதுக்கெல்லாம் வந்து பண்ணணுன்ற அந்த ஆசை இன்னைக்கு நான் வந்து ஓப்பன் அப் வந்து சொல்றேன். பட் நான் அதுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும் இல்லையா? ஸோ அது வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஊர்ல இருந்து வந்த உடனே வந்து நான் உங்க கூட வந்து இந்த வீடியோஸ்லாம் நீங்க நீங்க ரீல்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சா, அதனால வந்து சரி நம்ம வந்து பேசியே நம்ம போட்டலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணேன். அண்ட் எல்லாருக்கும் வந்து ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங்.